வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. சேத்துப்பட்டில் ஜெயலலிதா பிறந்தநாள் விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அன்னதானம் வழங்கினார். இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு நகர அதிமுக சார்பில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மையார் 77வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. முன்னாள் அமைச்சர் போளூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கினார். சேத்துப்பட்டு நகர அதிமுக சார்பில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்தநாளை முன்னிட்டு நகர செயலாளர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் வந்தவாசி சாலையில் உள்ள காமராஜர் சிலை மற்றும் பழம்பேட்டை எம்ஜிஆர் சிலை அருகே பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. சிறப்பு அழைப்பாளராக அதிமுக தெற்கு மாவட்ட செயலாளரும் போளூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான அக்ரி கிருஷ்ணமூர்த்தி கலந்து கொண்டு அலங்கரிக்கப்பட்டிருந்த ஜெயலலிதா உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கினார். இதில் மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் மற்றும் பிற அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். G3 செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.